ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து சாப்பிட கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல, அதனால தான் நீள நீளமாக வெட்டிக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக ரெட் கலர் கலர் பொடி இதை போட்டுட்டு நம்ம பெரட்டி விட்டுறலாம். இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திரிச்சிட்டேன்னா பிள்ளைகளை கிளப்பி விட சரி ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்துச்சு, டக்குன்னு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாமேன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு நல்லா பெரட்டினதுக்கப்புறம் இது நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே தண்ணி விடும். நீங்கள் வந்து தண்ணி விடணும்னு தேவை கிடையாது. இந்த பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் கணக்காக தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு சட்டி காஞ்சதும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ அதை பெரட்டி விட்டுறலாம். குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.